Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அதே சமயத்தில் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு evening snacks recipe இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவை நல்லா கெட்டியாக இருக்கும், பார்த்தாலே தெரியும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். எந்த கப்பில் ரவை அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை, நல்லா வெல்லம் சேர்த்திங்கன்னா துருவி சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைனா அதே கப்பில் ஒரு கப் மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ இது கூட அதே கப்பில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இது திரும்பவும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி பால் எதுவுமே சேர்க்க வேண்டாம், அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா அரைச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் திரும்பவும் ஒரு அரை கப் அளவு பால் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். நல்லா பல்சில் வச்சு 2-3 தடவை அரைச்சிங்கனாலே சரியாக இருக்கும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் மாவு இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாவு பொடி செட் ஆகிறதுக்காக ஒரு 15-20 நிமிஷம் அப்படியே நம்ம ஊற வைக்கணும். ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கூட நல்லா கட்டியாக இருக்கும். நீங்கள் எடுத்துருக்கிற கோதுமை மாவு அரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து பால் கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படும். இப்போ மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால திரும்பவும் நான் ஒரு 1/4 கப் அளவு பால் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபைனலாக மாவு பார்த்திங்கன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். அதை கணக்கை வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். இப்போ இந்த மாவை வந்து ஒரு டம்ளரில் இல்லைனா ஒரு பவுலில் வந்து நிரப்பி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணும்போதே உள்ளே இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுக்கோங்க. ஒரு அகலமான மூடியாக போட்டுக்கோங்க. இந்த மூடி வந்து நல்லா சூடானதும் கொஞ்சம் இதில் எண்ணெய் அப்படியே இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இதில் நம்ம கலந்து எடுத்த அந்த மாவை வந்து ஒரு பாதி அளவு நிரம்புற மாதிரி ஊற்றிட்டு இதை அப்படியே திரும்ப எண்ணெய்க்குள்ளே போட்டுருங்க. அடுப்பு இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நல்லா வந்து விட்டுருங்க. ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு மேலே எறும்பி நல்லா பூரி மாதிரி சூப்பராக வரும். இப்போ இதை நம்ம திருப்பி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா கலர் மாதிரி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி ரெண்டாவது பேட்ச் போடும்போது திரும்பவும் அந்த மூடியை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா சூப்பராக உப்பி வரும். இதில் மாவு சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம உள்ளே போட்டுடலாம். நான் கொஞ்சம் மாவுன்றதுனால கொஞ்சம் சின்ன பாத்திரத்தில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் இதே கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி செஞ்சிங்கன்னா நல்லா அகலமான பெரிய பாத்திரமாக எடுத்து அதில் நீங்கள் சுட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி 2-3 அப்படி ஒரே பேட்சில் போட்டு போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம எடுத்துடலாம். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு ஏதாவது evening snacks பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.